வணக்கம். தமிழன் செய்திகள். தென்காசி மாவட்டம் குத்துக்கல்வலசையில் செயல்பட்டு வரும் ஆக்ஸ்போர்டு மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி மாவட்ட அளவில் முதலிடத்தை பிடித்து சாதனை படைத்துள்ளது. தென்காசி மாவட்டம் குத்துக்கல்வலசையில் செயல்பட்டு வரும் ஆக்ஸ்போர்டு மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி மாவட்ட அளவில் முதலிடத்தை பிடித்து சாதனை படைத்துள்ளது. இந்நிலையில் இந்த பள்ளியில் பயின்று வரும் மாணவி கார்த்திகா ஐநூற்று தொன்னூற்று ஐந்து மதிப்பெண்கள் பெற்று மாவட்ட அளவில் முதலிடம் பிடித்துள்ளார். அவர் இயற்பியல், கணிதம், கணினி, அறிவியலில் நூற்றுக்கு நூறு மதிப்பெண்களும், தமிழ், ஆங்கிலத்தில் தொன்னூற்று எட்டு மதிப்பெண்களும், வேதியியலில் தொன்னூற்று ஒன்பது மதிப்பெண்களும் பெற்றுள்ளார். அவருக்கு பள்ளி தாளாளர் அன்பரசி, சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் திருமலை, ஆசிரியர்கள், பெற்றோர் ஆகியோர் வாழ்த்துக்களை தெரிவித்து இனிப்புகளை வழங்கி மகிழ்ச்சியை பரிமாறிக்கொண்டனர். கடலூர் மாவட்டம் தமிழகத்தில் பனிரெண்டாம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வில் மாநில அளவில் ஐந்தாம் இடம் பெற்றுள்ளது. கடலூர் மாவட்டமானது தொன்னூற்று ஆறு புள்ளி பூஜ்ஜியம் ஆறு சதவீதம் தேர்ச்சி பெற்று மாநில அளவில் அரசு மற்றும் தனியார் பள்ளிகளின் தேர்ச்சியில் பத்தாவது இடமும் அரசு பள்ளிகளின் அளவில் ஐந்தாவது இடமும் பெற்றுள்ளது. இது கடந்த ஆண்டை பொறுத்தவரை கடலூர் மாவட்டமானது மாநில அளவில் தேர்ச்சி சதவீதம் அதிகரித்துள்ளது என மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு C P Aditya Senthilkumar I A S தெரிவித்துள்ளார். கோவையில் கணவனை இழந்து தனியாக வசித்து வந்த மூதாட்டி பனிரெண்டாம் வகுப்பு தேர்வில் வெற்றியடைந்தார். கோவை கலிங்க நாயக்கன் பாளையம் பகுதியில் கணவரை இழந்த நிலையில் தனியாக வசித்து வரும் ராணி என்ற எழுபது வயது மூதாட்டி தனது விடாமுயற்சியால் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் வெற்றி பெற்றுள்ளார். வயது ஒரு தடையல்ல என்பதை நிரூபிக்கும் வகையில் அவர் தனிப்பட்ட முறையில் தேர்வெழுதி முன்னூற்று நாற்பத்தி ஆறு மதிப்பெண்கள் பெற்று தேர்ச்சி அடைந்துள்ளார். இந்த செய்தி சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. மேலும் பலரும் ராணிக்கு தங்களது வாழ்த்துக்கள் தெரிவித்து வருகின்றனர். கோவை வெள்ளையங்கிரி ஆண்டவர் கோவிலுக்கு வரும் பக்தர்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் நோக்கில் வனத்துறையினர் இரண்டாவது கும்கி யானையை வரவழைத்து உள்ளனர். கோவை வெள்ளையங்கிரி மலைப்பகுதியில் காட்டு யானைகளின் நடமாட்டம் அதிகரித்ததை அடுத்து பக்தர்கள் அச்சத்துடன் மலையேற்றம் மேற்கொண்டு வந்தனர். இதன் ஒரு பகுதியாக டாப் ஸ்லிப் வனச்சரகத்தில் இருந்து ஏற்கனவே நரசிம்மன் என்ற கும்கி யானை வரவழைக்கப்பட்டு பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளது. தற்போது பக்தர்களின் பாதுகாப்பை மேலும் பலப்படுத்தும் விதமாக சின்னத்தம்பி என்ற மற்றொரு கும்கி யானையும் வரவழைக்கப்பட்டு பாதுகாப்பு பணியில் இணைத்துள்ளன. சின்னத்தம்பி கும்கி யானை இதற்கு முன்பு தடாகம் பகுதியில் விவசாய நிலங்களுக்குள் புகுந்து சேதம் விளைவித்து வந்த நிலையில் ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு பிடிக்கப்பட்டு கும்கி யானையாக மாற்றப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
மதுரை சித்திரை திருவிழா விழா கோலம் பூப்பல்லாக்கு நிகழ்வில் லட்சக்கணக்கானோர் பங்கேற்று வருகின்றனர். மதுரை சித்திரை திருவிழா விழா கோலம் பூப்பல்லாக்கு நிகழ்வில் லட்சக்கணக்கானோர் பங்கேற்று வருகின்றனர். இந்த திருவிழா இரவு முழுவதும் நடைபெறுகிறது. கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியரிடம் தீவிரவாதிகளுக்கு எதிராக பாகிஸ்தானில் தாக்குதல் நடத்தி வரும் இந்திய ராணுவத்திற்கு தாங்கள் சிறிது சிறிதாக உண்டியலில் சேர்த்து வைத்த பணத்தினை நன்கொடையாக வழங்கிய சிறுவர்களின் செயலை பாராட்டி மாவட்ட ஆட்சியர் இனிப்பு வழங்கினார். கிருஷ்ணகிரி அருகே பள்ளேரி பள்ளியில் வசித்து வருபவர் லட்சுமிபதி பிரசாந்தி தம்பதி. இவர்களுக்கு தேஜஸ்வதி மற்றும் ஆதித்யாபதி என இரு மகன்கள் உள்ளனர். இந்த நிலையில் தாங்கள் சிறுக சிறுக சேர்த்து வைத்த பணத்தை தமது இந்திய ராணுவத்திற்கு நன்கொடையாக வழங்க முடிவு செய்த சிறுவர்கள் தன் தாயுடன் கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு உண்டியலுடன் வந்தனர். பின்னர் இரு சிறுவர்களும் மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமாரை சந்தித்து இந்திய தேசிய ராணுவத்திற்கு சேர்த்து வைத்த உண்டியலின் பணத்தை மொத்தமாக வழங்கினர். பின்னர் சிறுவர்களிடமிருந்து உண்டியலை பெற்றுக்கொண்ட ஆட்சியர் இந்த சின்ன வயதில் நாட்டிற்காக உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணம் கொண்ட இந்த சிறுவர்களின் செயலை பாராட்டி இனிப்புகள் வழங்கினர். தூத்துக்குடி சிவன் கோவில் சித்திரை திருவிழாவின் எட்டாம் நாளான இன்று பச்சை சாத்தி பித்தளை சப்பரத்தில் சுவாமி அம்பாள் ரதவீதி உலா நடைபெற்றது. தூத்துக்குடி மாநகரின் மையப்பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு பாகப்பிரியாள் உடனுரை சங்கர ராமேஸ்வரர் கோவிலில் சித்திரை திருவிழா மே ஒன்றாம் தேதி காலை கொடியேற்றத்துடன் தொடங்கியது. விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் இரவு ஏழு மணிக்கு அருள்மிகு கங்காளநாதர் ரதவீதி உலா, எட்டு மணிக்கு சுவாமி குதிரை வாகனத்திலும் அம்பாள் கிளி வாகனத்திலும் ரதவீதி உலா நடக்கிறது. விழுப்புரம் விஆர்பி பள்ளியை சேர்ந்த ரோகிணி பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் அறுநூறுக்கு ஐநூற்று தொன்னூற்று ஆறு மதிப்பெண்கள் பெற்று மாவட்டத்தில் முதலிடம் பிடித்து பெரும் சாதனை படைத்துள்ளார். விழுப்புரம் விஆர்பி பள்ளியை சேர்ந்த ரோகிணி பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் அறுநூறுக்கு ஐநூற்று தொன்னூற்று ஆறு மதிப்பெண்கள் பெற்று மாவட்டத்தில் முதலிடம் பிடித்து பெரும் சாதனை படைத்துள்ளார். இதைத் தொடர்ந்து மாவட்ட முதலிடம் பெற்ற ரோகிணியை விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் ஷேக் அப்துல் ரஹ்மான் நேரில் அழைத்து பாராட்டு தெரிவித்தார். இந்நிகழ்வில் பள்ளி தாளாளர் சோழன், முன்னாள் நகரமன்ற உறுப்பினர் அன்பு ஜெயக்குமார், விக்கிரவாண்டி வட்டாட்சியர் வேல்முருகன், தலைமை ஆசிரியர் கந்தசாமி, உதவி தலைமை ஆசிரியர் பிருத்விராஜ், வழக்கறிஞர் மனு சுரேஷ் பாபு பங்கேற்றனர். கோவை தெற்கு மாவட்டம் ஆனைமலை மேற்கு ஒன்றியம் சார்பில் சாதனை விளக்க முதல் பொதுக்கூட்டம் ஆனைமலை முக்கோணத்தில் நடைபெற்றது. கோவை தெற்கு மாவட்டம் ஆனைமலை மேற்கு ஒன்றியம் சார்பில் சாதனை விளக்க முதல் பொதுக்கூட்டம் ஆனைமலை முக்கோணத்தில் நடைபெற்றது. இதில் பொள்ளாச்சி பாராளுமன்ற உறுப்பினர் ஈஸ்வரசாமி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பொதுக்கூட்டத்தில் பேசும்போது, கோவை மாவட்டத்தில் அதிமுக சார்பில் பத்து தொகுதிகள் கைப்பற்றப்பட்டது. ஆனால் வரும் சட்டமன்ற தேர்தலில் அனைத்து இடங்களிலும் திமுக வெற்றி பெற்று தமிழக முதல்வருக்கு காணிக்கையாக வழங்குவோம் என தெரிவித்தார். இதில் ஆனைமலை மேற்கு ஒன்றிய செயலாளர் ஓ வி எஸ் தேவசேனாதிபதி ஆகியோர் முன்னிலையில் பல்வேறு கட்சிகளில் இருந்து விலகி ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் தங்களை கழகத்தில் இணைத்துக் கொண்டனர். திருப்பத்தூர் மாவட்டம் ஆதியூர் பகுதியில் உள்ள தனியார் பள்ளிகள் பள்ளி வாகனங்கள் வருடாந்திர கூட்டாய்வு கூட்டம் நடைபெற்றது. திருப்பத்தூர் மாவட்டத்தில் சுமார் இருநூற்றுக்கு ஐம்பதுக்கும் மேற்பட்ட தனியார் பள்ளிகள் திருப்பத்தூர் மற்றும் வாணியம்பாடி வட்டார போக்குவரத்து அலுவலகத்திற்கு உட்பட்ட அனைத்து வாகனங்களும் இந்த ஆண்டு ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டது. அதில் வாகனங்கள், பேருந்துகள் அனைத்தும் தர சான்றிதழ் உள்ளதா, மஞ்சள் நிறத்தில் பெயிண்ட் அடிக்கப்பட்டுள்ளதா, பள்ளி முத்திரை பதிக்கப்பட்டுள்ளதா, கிரீஸ் சரியாக இருக்கிறதா, அவசர வழிமுறைப்படி இருக்கின்றதா போன்ற பல்வேறு ஆய்வுகள் மாவட்ட ஆட்சியர் மேற்கொண்டனர். மதுரை மாவட்டம் சித்திரை திருவிழாவின் முக்கிய நிகழ்வான மீனாட்சி சுந்தரேஸ்வரர் தேரோட்டம் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. மதுரை மாவட்டம் சித்திரை திருவிழாவின் முக்கிய நிகழ்வான மீனாட்சி சுந்தரேஸ்வரர் தேரோட்டம் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இதில் சொக்கரும் மீனாட்சியும் அருள் பாலித்தனர். இதற்கு அடுத்தபடியாக கள்ளழகர் எதிர் சேவையும் ஆற்றில் இறங்கும் வைபவம் திங்கட்கிழமை நடைபெறுகிறது. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் முதல்வர் மற்றும் அவரது குடும்பத்தினர் அமைதி பூங்காவாக இருக்கலாம், தமிழக மக்கள் அவ்வாறாக இல்லை என டிடிவி தினகரன் பேட்டியளித்துள்ளார். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் கட்சி நிர்வாகிகள் கூட்டத்தில் கலந்து கொள்ள வந்த அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் செய்தியாளர்களை சந்தித்த போது, வரும் சட்டமன்ற பொதுத் தேர்தலில் தமிழகத்தை வாட்டி வதைக்கும் திமுக ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வர நினைக்கும் அனைத்து கட்சிகளுக்கும் எங்களது கூட்டணிக்கு வர வேண்டும் என்று, எங்களது கூட்டணியை பலப்படுத்த வேண்டும் என்றும் நோக்கத்தோடு பலர் இணைந்து கொண்டு வருகின்றார்கள் என்றும், மேலும் இன்னும் சில கட்சிகள் இணைவார்கள் எனவும், மேலும் கூட்டணியை பலப்படுத்துவது நல்ல நிகழ்வு என்றும் கூறினார். மதுரை மாவட்டத்தில் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் தேரோட்டத்தில் குழந்தைகள் வேடமிட்டு வந்த குழந்தைகள் மக்கள் கூட்டத்தை கவர்ந்தனர். மதுரை மாவட்டத்தில் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் தேரோட்டத்தில் குழந்தைகள் வேடமிட்டு வந்தனர். இந்த குழந்தைகள் வெகுவாக மக்கள் கூட்டத்தை கவர்ந்தனர். இந்த கூட்டத்தில் அனைவரும் புகைப்படம் எடுத்து மகிழ்ந்தனர். முல்லை பெரியாறு அணையின் தேக்கடியில் படகு சவாரி செய்ய வரும் சுற்றுலா பயணிகள் வருகை அதிகரித்துள்ளது. கேரள மாநிலம் இடுக்கி மாவட்டத்தின் முக்கிய சுற்றுலா தலமாக தேக்கடி உள்ளது. இந்நிலையில் முல்லை பெரியாறு அணை நீர் தேங்கி இருக்கும் தேக்கடி ஏரியில் படகு போக்குவரத்து சுற்றுலா பயணிகளை மிகவும் கவர்ந்ததாக உள்ளது. மேலும் வனத்தின் ஊடே நெடுந்தூர பயணம், வன உயிரினங்களை காண்பது என்பதால் சர்வதேச சுற்றுலா பயணிகள் மத்தியில் மிகுந்த வரவேற்பை பெற்றுள்ளது. இதனால் குடும்பத்துடன் சுற்றுலா வரும் பயணிகள் படகு சவாரியின் போது யானை, மான், காட்டு மாடு, செந்நாய், வெளிநாட்டு பறவைகள் என ஏராளமான வனவிலங்குகளை கண்டு மகிழ்ச்சி அடைந்தனர்.
ஜெயங்கொண்டம் நகராட்சிக்கான தினசரி வசூல் செய்வதற்கான டெண்டரை வாங்க மறுக்கும் நகராட்சி நிர்வாகத்தை கண்டித்து டெண்டருக்கு விண்ணப்பிக்க வந்தவர்கள் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் நகராட்சியில் இருபத்தி ஓரு வார்டுகள் உள்ளன. இந்நிலையில் தினசரி வசூல் செய்வதற்கான ஏல அறிவிப்புகள் கடந்த சில நாட்களுக்கு முன்பு ஜெயங்கொண்டம் நகராட்சி சார்பில் வெளியிடப்பட்டன. அதில் ஜெயங்கொண்டம் நகராட்சிக்குட்பட்ட இருபத்தி ஓரு வார்டுகளிலும் தினசரி வசூல் செய்யும் பணிக்கு டெண்டர் விண்ணப்பிக்க விரும்புபவர்கள் பத்து லட்சம் டிடி மற்றும் முப்பது லட்சம் மதிப்பிலான சொத்து ஆவணங்களுடன் விண்ணப்பிக்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டது. இந்நிலையில் இன்று மதியம் தினசரி வசூல் ஏலத்தில் கலந்து கொள்ளும் வகையில் டெண்டருக்கு விண்ணப்பிக்க வந்த சிலரிடம் விண்ணப்பத்தை வாங்க நகராட்சி நிர்வாகம் மறுத்துள்ளதாக கூறப்படுகிறது. இதனால் அதிர்ச்சியடைந்த டெண்டருக்கு விண்ணப்பிக்க வந்த விண்ணப்பதாரர்கள் நகராட்சி நிர்வாகத்தை கண்டித்து நகராட்சி அலுவலகத்திற்குள் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு உள்ளனர். தாப்பழூர் கிழக்கு ஒன்றிய திமுக சார்பில் நாடு போற்றும் நான்காண்டு தொடரட்டும் பல்லாண்டு சாதனை விளக்க பொதுக்கூட்டம் சோழன் மாதேவி கிராமத்தில் நடைபெற்றது. அரியலூர் மாவட்டம் தாப்பழூர் கிழக்கு ஒன்றிய திமுக சார்பில் நாடு போற்றும் நான்காண்டு தொடரட்டும் பல்லாண்டு சாதனை விளக்க பொதுக்கூட்டம் சோழன் மாதேவி கிராமத்தில் ஒன்றிய கழக செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் காசோ கண்ணன் தலைமையில் நடைபெற்றது. இதில் பேசிய சட்டமன்ற உறுப்பினர் கண்ணன் நான்கு ஆண்டு கால ஆட்சியில் நடைபெற்ற பணிகள் மற்றும் சோழன் மாதேவி கிராமத்தில் நடைபெறும் பணிகள் குறித்து பட்டியலிட்டு பேசினார். மேலும் கிராமத்திற்கு பேருந்து சேவையை அதிகப்படுத்தி தருவதாக தெரிவித்தார். சென்னையில் இளம் வயதினரிடம் காணப்படும் ஒரு குறும்பட வகை நீரிழிவு நோய் குறித்த புரிதலை மேலும் ஆழப்படுத்தவும் பொதுமக்கள் மற்றும் மருத்துவ வட்டாரத்தில் இதன் தாக்கத்தை பற்றி செய்தியாளர் சந்திப்பு நடைபெற்றது. சென்னை மெட்ராஸ் நீரிழிவு ஆராய்ச்சி அறக்கட்டளை மற்றும் யுஎஸ்ஏயின் வாஷிங்டன் பல்கலைக்கழக மருத்துவ பள்ளியை சார்ந்த ஆராய்ச்சியாளர்கள் ஒருங்கிணைந்து இளம் வயதினரிடம் ஏற்படும் நீரிழிவு நோய் என்பதை கண்டறிந்து உறுதி செய்வதையும் மற்றும் சிகிச்சை அளிப்பதையும் பற்றி மோகன்ஸ் நீரிழிவு மையத்தின் நிர்வாக இயக்குனர் மருத்துவர் மோகன் விளக்கினார். அப்பொழுது பேசிய அவர், அரிசியில் உள்ள கார்போஹைட்ரேட்டுகளும் நீரிழிவு நோய்க்கு மிக முக்கியமான காரணம் என ஆராய்ச்சி முடிவில் தெரிய வந்துள்ளது என்று தெரிவித்தார். கடலூர் கிழக்கு மாவட்டம் காட்டுமன்னார் கோவில் கிழக்கு ஒன்றிய திமுக சார்பில் மோவூர் ஊராட்சி நாடு போற்றும் நான்காண்டு தொடரட்டும் பல்லாண்டு சாதனை விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது. காட்டுமன்னார் கோயில் அருகே உள்ள மோவூர் ஊராட்சியில் காட்டுமன்னார் கோயில் கிழக்கு ஒன்றிய பொறுப்பாளர் ஜெயபாண்டியன் தலைமையில் சாதனை விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு கிழக்கு ஒன்றிய பொறுப்பாளர் சின்னப்பா வரவேற்புரையாற்றினார். மேற்கு ஒன்றிய செயலாளர் முத்துசாமி, ஒன்றிய அவைத் தலைவர் கருணாநிதி, மாவட்ட இலக்கிய அணி துணைத் தலைவர் பழனிசாமி, மாவட்ட இலக்கிய அணி பொருளாளர் குமாரராஜா, நகர செயலாளரும் பேரூராட்சி மன்ற தலைவருமான கணேசமூர்த்தி ஆகியோர் முன்னிலை வகித்தனர்.
தர்மபுரி மாவட்டம் அரூர் சுப்பிரமணி சிவா கூட்டுறவு சர்க்கரை ஆலை ஆலோசனை கூட்டத்தில் அமைச்சர் சக்கரபாணி அவர்கள் கலந்து கொண்டனர். தர்மபுரி மாவட்டம் அரூர் சுப்பிரமணி சாமி சிவா கூட்டுறவு சர்க்கரை ஆலை ஆலோசனை கூட்டத்தில் அமைச்சர் சக்கரபாணி அவர்கள் கலந்து கொண்டனர். மேலும் இதில் சட்டமன்ற உறுப்பினர்கள் கோவிந்தசாமி, சம்பத்குமார் கலந்து கொண்டு ஆலோசனை கூட்டத்தில் எம்எல்ஏ கோவிந்தசாமி உரையாற்றிய போது திமுகவினர் கோவிந்தசாமி வெளியேறு என கோஷங்கள் எழுப்பியதால் பரபரப்பு ஏற்பட்டது. கோவையில் இரண்டாயிரம் போலி பான் கார்டுகள் தயாரித்து விற்ற ஆறு பேர் கொண்ட கும்பல் சிக்கியது. கரூரில் போலி பான் கார்டு தயாரித்து காவல்துறையினருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அதன் பேரில் காவல் கண்காணிப்பாளர் பத்ரி நாராயணன் தலைமையில் காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து அதிரடி சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது அங்கு ஒரு அறையில் போலி பான் கார்டுகள் தயாரிக்கும் கும்பலை கண்டறிந்து போலீசார் மடக்கி பிடித்து விசாரித்தனர். விசாரணையில் அவர்கள் கரூர் பகுதியைச் சேர்ந்த ஜெயக்குமார், கார்த்திக், நவீன் சேகர், சம்பத், சீனிவாசன் மற்றும் கலைவாணி ஆகியோர் சேர்ந்து போலி பான் கார்டுகளை தயாரித்து ஆதார் கார்டு எடுக்க பயன்படுத்தியதும் தெரியவந்தது. இதையடுத்து காவல்துறையினர் அந்த ஆறு பேரையும் கைது செய்து கரூர் காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். குன்றத்தூர் முருகன் கோவிலில் சுமார் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பெண்கள் பால்குடம் எடுத்து எடப்பாடியார் அவர்களை இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தமிழக முதலமைச்சர் ஆக்குவோம் என வேண்டி சிறப்பு அபிஷேகம் செய்தனர். குன்றத்தூர் முருகன் கோவிலில் சுமார் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பெண்கள் பால்குடம் எடுத்து எடப்பாடியார் அவர்களை இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தமிழக முதலமைச்சர் ஆக்குவோம் என வேண்டி சிறப்பு அபிஷேகம் செய்தனர். இதில் ஸ்ரீபெரும்புத்தூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் குன்றத்தூர் ஒன்றிய கழக செயலாளருமான கே பழனி ஏற்பாட்டில் மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் அமைச்சர்கள் வைகை செல்வன் வி சோமசுந்தரம் தலைமையில் பெண்கள் பால்குடம் எடுத்து ஊர்வலமாக சென்று முருகப்பெருமானுக்கு பாலபிஷேகம் செய்து சிறப்பு வழிபாடுகள் செய்தனர். இதில் வாலாஜாபாத் ப கணேசன், காஞ்சி பன்னீர்செல்வம், அம்மா பேரவை துணை செயலாளர் வழக்கறிஞர் விஜயகுமார், சிறுபான்மை பிரிவு மாநில செயலாளர் இம்மதியாஸ், இருபத்தி ஆறாவது வார்டு செயலாளர் பி முருகவேல், படப்பை ஆர் மாரி, வழக்கறிஞர் சிவசங்கரன், தொழில்நுட்ப அணி நடுவை ரகுவன் உட்பட பலர் உடனிருந்தனர். திண்டுக்கல் மலையடிவாரம் பத்ரகாளியம்மன் கோவிலில் இருநூறுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் பூக்குழி இறங்கி நேர்த்திக்கடன் செலுத்தினர். திண்டுக்கல் மலையடிவாரம் அருள்மிகு பத்ரகாளியம்மன் திருக்கோவில் உள்ளது. இங்கு ஆண்டுதோறும் சித்திரை திருவிழா வெகு விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். அதேபோல் இந்த ஆண்டும் திருவிழா நடைபெற்று வருகிறது. இதன் முக்கிய நிகழ்வாக பத்ரகாளி அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் அலங்காரம் செய்யப்பட்டது. அதைத் தொடர்ந்து பூக்குழி இறங்கும் நிகழ்வு நடைபெற்றது. கோவையில் சர்வதேச செவிலியர்கள் வாரத்தை முன்னிட்டு ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை சார்பில் வாக்கத்தான் நடைபெற்றது.
கோவை ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை சார்பில் சர்வதேச செவிலியர்கள் வாரத்தை முன்னிட்டு செவிலியர்களின் உன்னத சேவையை எடுத்துரைக்கும்படி வாக்கத்தான் என்னும் நெடுந்தூர நடைப்பயண நிகழ்வு நடைபெற்றது. இதில் நமது செவிலியர்கள் நமது எதிர்காலம் எனும் தலைப்புடன் கோவை ரேஸ்கோர்ஸ் தாமஸ் பார்க் பகுதியில் நடைபெற்ற இந்த வாக்கத்தான் நிகழ்வை கோவை மாவட்ட கலெக்டர் பவன்குமார் மற்றும் ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை நடத்தும் அமைப்பாளரான எஸ் என் ஆர் சன்ஸ் அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலர் ஆர் சுந்தர் கொடியசைத்து துவங்கி வைத்தார். இந்த நிகழ்வில் எஸ் என் ஆர் அறக்கட்டளையின் தலைமை செயல் அதிகாரி சி வி ராம்குமார், மருத்துவமனையின் தலைமை செவிலியர் துறை அதிகாரி கிரிஜா, தலைமை நிர்வாக அதிகாரி மகேஷ்குமார், மருத்துவ இயக்குநர் டாக்டர் ராஜகோபால், மருத்துவ கண்காணிப்பாளர் டாக்டர் அழகப்பன் மற்றும் மருத்துவமனையின் செவிலியர்கள், மருந்து பணியாளர்களுடன் பொதுமக்கள் பலரும் கலந்து கொண்டனர். கடலூர் மாவட்டத்தில் பனிரெண்டாம் வகுப்பு தேர்வில் கலைமகள் மெட்ரிக் மேல்நிலை பள்ளி மாணவர்கள் சிறப்பிடம் பிடித்து சாதனை படைத்துள்ளனர். கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோவிலில் செயல்பட்டு வரும் கலைமகள் மெட்ரிக் மேல்நிலை பள்ளியில் பனிரெண்டாம் வகுப்பு தேர்வில் நூறு சதவீத தேர்ச்சி பெற்று மாணவ மாணவிகள் சாதனை புரிந்துள்ளனர். இந்த பள்ளியை சேர்ந்த பிரித்திங்கரா தேவி என்ற மாணவி அறுநூறுக்கு ஐநூற்று தொன்னூற்று ஆறு மதிப்பெண்கள் பெற்றுள்ளார். அதேபோன்று கார்த்திக் என்ற மாணவரும் ஐநூற்று தொன்னூற்று ஆறு மதிப்பெண்கள் பெற்று சாதனை புரிந்துள்ளனர். சிறப்பிடம் பிடித்த மாணவர்களை பள்ளியின் நிறுவனர் வீரமுத்துக்குமரன் பரிசுகள் வழங்கி பாராட்டினார். இந்நிகழ்ச்சியில் நிர்வாக இயக்குனர் நவநீதம், தாளாளர் பரணிதரன், பெற்றோர், ஆசிரியர் ஆகியோர் கலந்து கொண்டனர். கோவை கரும்புக்கடை சாரமேடு பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருக்கோவிலில் முப்பத்தி இரண்டாம் ஆண்டு பூச்சாட்டு திருவிழா நடைபெற்றது. கோவை கரும்புக்கடை சாரமேடு பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருக்கோவிலில் முப்பத்தி இரண்டாம் ஆண்டு பூச்சாட்டு திருவிழா நடைபெற்றது. இந்த திருவிழாவில் கலந்து கொண்ட பக்தர்களை ஜமாஅத் இஸ்லாமிய ஹிந்த் அமைப்பினர், மஸ்ஜித்துல்லா ஹூதோ பள்ளிவாசல் நிர்வாகிகள் இணைந்து வரவேற்று அவர்களுக்கு தண்ணீர், குளிர்பானங்கள், பிஸ்கெட் மற்றும் பழ வகைகள் போன்றவற்றை வழங்கினர். இந்நிகழ்வில் ஜமாஅத்தே இஸ்லாமி ஹிந்த் மாவட்ட தலைவர் உமர் பாருக், செயலாளர் அப்துல் ஹக்கீம் மற்றும் ஹூதா பள்ளிவாசல் நிர்வாகிகள் ஜெயிலா, சிராஜ், அபு அப்பாஸ், ஷாஜஹான் மற்றும் ஜமாஅத் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். திருப்பூர் பெருமாநல்லூர் கணக்கம்பாளையம் ஊராட்சி ஆண்டிபாளையம் ஆதிதிராவிடர் குடியிருப்பு ஊராட்சி திட்டங்களின் கீழ் வளர்ச்சி திட்டம் பணிகளுக்கு அடிக்கல் நாட்டு விழா மற்றும் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. திருப்பூர் ஒன்றியத்திற்குட்பட்ட பெருமாநல்லூர் ஊராட்சியில் தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் மு பொ சாமிநாதன் தலைமையில் கலைஞர் கனவு இல்லம் மற்றும் ஊரக குடியிருப்பு புதுப்பித்தல் திட்டம் பயனாளிகளுக்கு பணி ஆணை வழங்குதல் மற்றும் அதைத் தொடர்ந்து கணக்கம்பாளையம் ஊராட்சி நீர்மோர் பந்தல் திறப்பு விழா ஆண்டிப்பாளையம் ஆதிதிராவிடர் குடியிருப்பு அருகில் ஊராட்சி திட்டங்களின் கீழ் வளர்ச்சி திட்டம் பணிகளுக்கு அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. இந்நிகழ்வில் திருப்பூரில் மேயர் வடக்கு மாவட்ட பொறுப்பாளர் தினேஷ்குமார், திருப்பூர் வடக்கு மாநகர பொறுப்பாளர் திருப்பூர் இ தங்கராஜ், வடக்கு ஒன்றிய செயலாளர் காளிப்பாளையம் என் விஸ்வநாதன், கணக்கம்பாளையம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சண்முக சுந்தரம் மற்றும் கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். அவிநாசி லிங்கேஸ்வரர் கோவிலில் சித்திரை திருவிழாவில் கோயில் தேரோட்டும் நிகழ்ச்சி நடைபெற்றது. திருப்பூர் மாவட்டம் ஸ்ரீ அவிநாசி லிங்கேஸ்வரர் கோவிலில் சித்திரை தேர் திருவிழா கடந்த ஒன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. இதனை முன்னிட்டு நாள்தோறும் ஒவ்வொரு வாகனத்திலும் சுவாமி திருவீதி உலா நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் முக்கிய தினமான இன்று தேர் வடம் பிடித்து இழுக்கும் நிகழ்வில் பெரிய தேர் இழுக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு அரசு தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் மு பி சாமிநாதன் கலந்து கொண்டு வடம் பிடித்து தேரை இழுத்து தேரோட்டத்தை துவங்கி வைத்தார். கோவையில் ஓய்வூதியம், ஊதிய திருத்தம் ஆகியவற்றை வலியுறுத்தி தமிழ்நாடு சத்துணவு மற்றும் அங்கன்வாடி சங்கங்களின் கூட்டமைப்பினர் நெற்றியில் நாமமிட்டு ஆர்ப்பாட்டம் நடத்தினர். கோவையில் ஓய்வூதியம், ஊதிய திருத்தம் ஆகியவற்றை வலியுறுத்தி தமிழ்நாடு சத்துணவு மற்றும் அங்கன்வாடி சங்கங்களின் கூட்டமைப்பினர் நெற்றியில் நாமமிட்டு ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இதில் தேர்தல் வாக்குறுதிப்படி தமிழ்நாடு சத்துணவு மற்றும் அங்கன்வாடி ஊழியர்களுக்கு சிறப்பு ஓய்வூதியமான ஆறாயிரத்து எழுநூற்று ஐம்பது ரூபாய் வழங்கிட வேண்டும், சென்னை உயர்நீதிமன்றத்தின்படி இரண்டு புள்ளி ஐம்பத்தி ஏழு காரணியால் பென்ஷன் மற்றும் ஊதிய திருத்தத்தை அமைத்திட வலியுறுத்தி இன்று தமிழகம் முழுவதும் தமிழ்நாடு சத்துணவு மற்றும் அங்கன்வாடி சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. Kanchipuram Rotary Club of Temple City சங்கம் சார்பில் அழகு கலை இலவச பயிற்சி முடித்தவர்களுக்கு சான்றிதழ் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. Kanchipuram Rotary Club of Temple City சங்கமும் Vision Plus beauty parlour makeup course இணைந்து வழங்கிய இலவச பியூட்டி பார்லர் மற்றும் மேக்கப் பயிற்சி முகாம் காஞ்சிபுரத்தில் கடந்த முப்பது நாட்கள் நடைபெற்று வந்தது. இந்த பயிற்சி முகாம் நிறைவு பெற்ற நிலையில் இன்று காஞ்சிபுரம் மாமல்லர் நகர் அருகே உள்ள சண்முகா நகர் ரோட்டரி சென்டரில் சான்றிதழ் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியின் சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் ரோட்டரி சங்க ஆளுநர் பி பரணிதரன் மற்றும் பயிற்சி இயக்குநர் விஜயலட்சுமி கலந்து கொண்டு பயிற்சி முடித்த பெண்களுக்கு சான்றிதழ் மற்றும் ரோட்டரி சங்கத்தின் லெதர் பேக் ஆகியவற்றை வழங்கினர். காரைக்குடி அருகே ஆலங்குடியில் மஞ்சுவிரட்டு காளை குறுக்கே வந்ததால் தனியார் பேருந்து கண்மாயில் கவிழ்ந்து விபத்து ஏற்பட்டது. சிவகங்கை மாவட்டம் திருக்கோஷ்டியூரில் இருந்து பட்டமங்கலம் கண்டரமாணிக்கம் வழியாக காரைக்குடி நோக்கி தனியார் பேருந்து வந்து கொண்டிருந்தது. இந்த பேருந்தில் நாற்பதுக்கும் மேற்பட்ட பயணிகள் பயணம் செய்த நிலையில் ஆலங்குடி மேல மாகாணம் அருகே வந்தபோது எதிர்பாராத விதமாக மஞ்சுவிரட்டு காளை ஒன்று குறுக்கே வந்துள்ளது. அப்போது அதன் மீது மோதாமல் இருக்க டிரைவர் வண்டியை திருப்பும் போது எதிர்பாராத விதமாக சூரக்குடி கண்மாயில் பேருந்து கவிழ்ந்து விபத்து ஏற்பட்டது. இந்த விபத்து குறித்து நாச்சியாபுரம் போலீசார் ஓட்டுநர் குப்புசாமி மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
வேலூர் ஸ்ரீபுரம் நாராயணி பீடத்தின் முப்பத்தி மூன்றாம் ஆண்டு விழா கோலாகலமாக நடைபெற்றது. வேலூர் பொற்கோவில் என்று அழைக்கப்படும் ஸ்ரீபுரம் நாராயண பீடத்தின் முப்பத்தி மூன்றாவது ஆண்டு விழாவில் சுயம்பு நாராயணி அம்மனுக்கு பத்தாயிரத்தி எட்டு மஞ்சள் கலச நீர் அபிஷேகம் மற்றும் உலக மக்களின் நன்மைக்காக ஸ்ரீ நாராயணி மூலமந்திரம் மகா யாகம் சிறப்பாக ஸ்ரீ பூரம் நிறுவனர் ஸ்ரீ சக்தி அம்மா தலைமையில் நடைபெற்றது. யாகத்தில் சிறப்பு விருந்தினராக மத்திய கனரக தொழில்கள் மற்றும் எஃகுத்துறை இணையமைச்சர் பூபதி ராஜு சீனிவாச வர்மா பங்கேற்று சுயம்பு நாராயணி அம்மனுக்கு தங்களது கைகளாலே அபிஷேகம் செய்து சாமி தரிசனம் செய்து வழிபட்டு ஸ்ரீ சக்தி அம்மாவிடம் அருளாசி பெற்றார். விழாவில் வேலூர் மற்றும் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த ஆண் பெண் பக்தர்களுடன் வெளிநாட்டு பக்தர்களும் திரளாக வருகை தந்து அம்மனை வழிபட்டனர். திருப்பூர் மாவட்ட அங்கன்வாடி சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். திருப்பூர் மாவட்ட அங்கன்வாடி சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் மாவட்ட தலைவர் முத்தமிழ் ராஜ் தலைமையில் திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு பட்டை நாமம் பூசி மடிப்பிச்சை ஏந்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழக அரசு உடனடியாக எங்கள் கோரிக்கைகளுக்கு செவிசாய்க்க வேண்டும், இல்லாவிட்டால் அடுத்த கட்ட போராட்டங்கள் பெரிய அளவில் இருக்கும் என்று உடனடியாக எங்களது கோரிக்கைகளை நிறைவேற்றி தர வேண்டும் என கண்டன கோஷங்களை எழுப்பினர். விருதுநகர் வரிச்சியூர் செல்வத்தின் கொலை வழக்கில் ஜே எம் இரண்டு நடுவர் நீதிமன்ற நீதிபதி ஐயப்பன் முன்பு ஆறு பேர் நேரில் ஆஜரானர். விருதுநகர் அல்லம்பட்டியை சேர்ந்த செந்தில்குமாரை வரிச்சியூர் செல்வம் தரப்பினர் துப்பாக்கியால் சுட்டுக் கொலை செய்தனர். இந்த நிலையில் இக்கொலை வழக்கு விசாரணைக்காக இவ்வழக்கில் தொடர்புடைய பிரபல ரவுடி வரிச்சியூர் செல்வம், கிருஷ்ணகுமார், சதீஷ்குமார், பாலசுப்ரமணியம், டேனியல் சகாயபாபு, சென்னை புழல் சிறையில் உள்ள லோகேஷ் ஆகியோர் விருதுநகர் ஜே எம் இரண்டு நடுவர் நீதிமன்ற நீதிபதி ஐயப்பன் முன்பு நேரில் ஆஜராகினர். இந்த வழக்கில் தொடர்புடைய மும்பையை சேர்ந்த ஈஸ்வர் சாய் தேஜு மற்றும் அராஜகத்தால் அவருக்கு நீதிபதி ஐயப்பன் பிடிவாரண்ட் பிறப்பித்தது உத்தரவிட்டார். புதுக்கோட்டையில் தமிழ்நாடு சத்துணவு மற்றும் அங்கன்வாடி சங்கங்களின் மாவட்ட தலைநகர் வீதிகளில் பட்டை நாமம் இட்டு மடிப்பிச்சை ஏந்தும் போராட்டம் நடத்தினர். புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகாமையில் உள்ள பி எல் ஏ ரவுண்டானாவில் தமிழ்நாடு சத்துணவு மற்றும் அங்கன்வாடி சங்கங்களின் கூட்டமைப்பு ஒன்று சேர்ந்து தேர்தல் வாக்குறுதிப்படி சிறப்பு பென்ஷன் ரூபாய் ஆறாயிரத்தி எழுநூற்று ஐம்பது வழங்கிட வேண்டும் மற்றும் சென்னை உயர்நீதிமன்ற தீர்ப்பின்படி இரண்டு புள்ளி ஐம்பத்தி ஏழு காரணிகள் பென்ஷன் மற்றும் ஊதியத்தை திருத்தி அமைத்திடுக என வலியுறுத்தி மாவட்ட தலைநகர் வீதிகளில் பட்டை நாமமிட்டு மடிப்பிச்சை ஏந்தும் போராட்டம் நடைபெற்றது. பல்லாவரம் ஸ்ரீதேவி துலுக்கானத்தம்மன் ஆலயத்தின் சித்திரை பெருவிழாவில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்றனர். சென்னை அடுத்த ஜமீன் பல்லாவரத்தில் சித்திரை பெருவிழாவை முன்னிட்டு அம்பேத்கர் நகர் ஸ்ரீதேவி சின்ன துலுக்கானத்தம்மன் ஆலயத்தில் பதினாறாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் நெடுஞ்செழியன் தலைமையில் பக்தர்கள் அம்மனுக்கு சிறப்பு பூஜை செய்து இருநூற்று ஐம்பத்தி ஓரு பால்குடம் ஏந்தியும் அலகு குத்தி மேலதாளம் பேண்டு வாத்தியம் முழங்க ஓம் சக்தி பராசக்தி என்ற கோஷத்துடன் முக்கிய வீதி வழியாக ஊர்வலமாக சென்று பாரதி நகர் பெரிய துலுக்காத்தம்மன் ஆலயத்திற்கு சென்று அம்மனுக்கு இருநூற்று ஐம்பத்தி ஓரு பால்குட அபிஷேகம் செய்து அம்மனை தரிசனம் செய்தனர். ஈரோடு எஸ்பி அலுவலகத்தில் அந்தியூர் செம்புலி சாம்பாளையம் சுப்பிரமணியம் பேட்டியளித்துள்ளார். ஈரோடு எஸ்பி அலுவலகத்தில் அந்தியூர் செம்புலி சாம்பாளையம் சுப்பிரமணியம் பேட்டி அளித்துள்ளார். அப்பொழுது பேசிய அவர், அந்தியூர் சின்னத்தம்பி பாளையம் துரைசாமி சுந்தரம் என்பவரிடம் வியாபார நிமித்தமாக இருபத்தி ஐந்து லட்சம் கடனாக பெற்று கடனுக்கு ஈடாக எனது மூன்றரை ஏக்கரை எழுதி கொடுத்தேன். ஆனால் அவர் எனது விவசாய பூமியை ஈரோடு திமுக கவுன்சிலர் ஆதி ஸ்ரீதர் ஆகிய அவர்களுக்கு விற்றுவிட்டனர். எனவே இதில் எஸ்பி தலையிட்டு எனது இடத்தை மீட்டு தர வேண்டும் என மனு அளித்து கூறினார். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் மாநகராட்சி தெற்கு மண்டல புதிய அலுவலக கட்டிடம் மக்கள் பயன்பாட்டிற்காக திறக்கப்பட்டது. கன்னியாகுமரி மாவட்டம் மாநகராட்சி பகுதிக்குட்பட்ட தெங்கம்புதூர் பகுதியில் புதிதாக அமைக்கப்பட்ட தெற்கு மண்டல அலுவலகத்தினை இன்று மக்கள் பயன்பாட்டிற்காக நாகர்கோவில் மாநகராட்சி மேயர் மகேஷ் திறந்து வைத்தார். இதில் தெற்கு மண்டல தலைவருக்கான தனி அறை அமைக்கப்பட்டுள்ளது மற்றும் கணினி வரி வசூல் மையம் போன்ற அடிப்படை வசதிகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்நிகழ்ச்சியில் மாநகராட்சி ஆணையர் நிஷாந்த் கிருஷ்ணா, துணை மேயர் மேரி பிரின்ஸ்லதா, மண்டல தலைவர் முத்துராமன் மற்றும் மாமன்ற உறுப்பினர்கள், ஊர் பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர். தூத்துக்குடி புத்தக வாசிப்பு நற்பணி மன்றம் கலையின் குரல் அமைப்பு மற்றும் குமிழ்முனை புத்தக வாசிப்பு வாண்டி இணைந்து பொம்மலாட்ட கலை நிகழ்ச்சி குழு சார்பில் நடைபெற்றது. தூத்துக்குடி புத்தக வாசிப்பு நற்பணி மன்றம் கலையின் குரல் அமைப்பு மற்றும் குமிழ்முனை புத்தக வாசிப்பு வண்டி இணைந்து பொம்மலாட்ட கலை நிகழ்ச்சி குழு சார்பில் நடைபெற்றது. பொம்மலாட்ட குழுவில் அரங்கம் மற்றும் நாட்டுப்புற கலைஞர்கள் பயிற்றுநர்கள் கலைவளர் மணி, ப சத்தவேல் மற்றும் குமிழ்முனை சைமன் அவர்கள், வீதி நாடக கலைஞர் திருமதி அருண்பாமா அவர்கள், எழுத்தாளர் ஆ மாரிமுத்து அவர்கள் ஆகியோர் சிறார்களுக்கு பொம்மலாட்டம் நிகழ்வு நடத்தி காட்டி மகிழ்ந்தனர். இந்நிகழ்வில் திரளான குழந்தைகள் கலந்து கொண்டனர். சிவகங்கை மாவட்டத்தில் பல்வேறு கிராமங்களை சேர்ந்த கிராம மக்கள் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டனர். சிவகங்கை மாவட்டம் தேவக்கோட்டை அருகே உள்ள இளங்குடி கிராமத்தில் செங்கற்கற்கள், மணல் குவை குவியல்களை ஜேசிபி இயந்திரம் மற்றும் அள்ளி டிராக்டர் மூலம் அருகில் உள்ள இடத்தில் இரண்டு வாகனங்களில் ஓட்டுநர்கள் சுரேஷ் மற்றும் மணிகண்டன் கொட்டியுள்ளனர். இதுகுறித்து தகவல் காவல்துறையினருக்கு மணல் கடத்தல் நடப்பதாக சென்றுள்ளது. அதனைத் தொடர்ந்து அங்கு வந்த திருவேங்கப்புத்தூர் காவல்துறையினர் ஜேசிபி மற்றும் டிராக்டர் வாகனத்தை காவல் நிலையம் எடுத்து சென்று இரு ஓட்டுநர்கள் சுரேஷ் மற்றும் மணிகண்டன் மீது பொய் வழக்கு பதிவு செய்ததாக கூறி பல்வேறு கிராமங்களைச் சேர்ந்த கிராம மக்கள் இன்று தேவக்கோட்டை தாலுகா காவல் நிலையத்தையும் கோட்டாட்சியர் அலுவலகத்தையும் முற்றுகையிட்டனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் எட்டு முப்பது மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.